என் அனைத்து தாய் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடக்குமுறைக்கு எதிரான பேசுவது தீவிரவாதம் என்றால் ஆம் நான் தீவிரவாதி என்று சொல்லிய பழனி பாபா அவர்கள் சொன்னதை நானும் சொல்கிறேன். அடக்குமுறைக்கு எதிராக பேசினால் ஆம் நானும் தீவிரவாதி தான், பண்ணுவதை பண்ணிக்கோங்க. இப்போ மலையை காப்போம் மண்ணை காப்போம் இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். எதுக்காண்டி நடத்திட்டு இருக்கோம்? இது மாதிரி நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. எதுக்கு நடந்துட்டு இருக்கு? நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால. எதுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால இது நடக்கு? அவன் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அவனுக்கு பணம் வேணும். அப்போ அந்த மணிக்கு களவாண்டுட்டு தான் போவான். ஓட்டுக்கு காசு வாங்காம ஓட்டு போட்டா அவனுக்கு காசு தேவைப்படலன்னா அவனே நல்லவனாலும் மாறிடலாம்ல. ஆஹ் உண்மைதானே? என்ன ஓட்டுக்கு நீங்க காசு வாங்குறதுனால அவன் சொல்லிக்கிறான், நான் தேவரு, எப்படி நான் நான் தேவரு, நான் நாடாருங்க முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அதை வாங்கி ஓட்டு போடும் தேச துரோகின்னு இருக்காரு. இதை சொன்னா அது அது எப்படின்னா அதெல்லாம் இல்லப்பா அப்படின்றாங்க. ஏன்னா அப்பா வந்து தேவர்னு சொல்ல மாட்டேங்காங்க, நாடான்னு சொல்ல மாட்டேங்காங்க. ஏன் கல கருணாநிதி காமராஜர் எவ்வளவு இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி வந்து அவங்க பக்கம் போய் நிக்கிறதா செய்றீங்க நாடாருன்ட்டு. ஆஹ் காமராஜர் வச்சுக்கிறீங்க, போட்டோ வச்சுக்கிறீங்க. அவங்க சொந்த தொகுதியில தோக்கடிச்சதும் அதே நாடார் தானே. என்ன சாதியை பத்தி பேசி ஆஹ் இதுல என்ன எங்களை மாதிரி இளைஞர் நல்ல ஆட்சி, நல்ல ஆட்சின்னு சொல்லும்போது இங்க இருந்து இங்க வரைக்கும் ஒரு கட்டாயம் வரும். நல்ல ஆட்சின்னு சொல்லும்போது எப்படி எந்த ஆட்சி என்ன மாதிரி இளைஞர்களை குடிக்க வச்சு ஆஹ் குடிக்க வச்சு நாசப்படுத்துறது. அதே போக இந்த கஞ்சா, என்னோட சின்ன பையன் கஞ்சா குடிக்கான், ஆஹ் பாக்கெட் பாக்கெட்டா விக்கி அவனை பிடிக்க மாட்டியே. என்ன நாங்க போராடினா வழக்கு, கள்ளத்தனம் செய்த காரன் கருணாநிதி பாடினா வழக்கு, ஸ்டேஷன் கூட்டி போயிருங்க. கஞ்சா விற்கிறவன் பிடிங்க முதல்ல, பாட்டு பாடுறவங்க பிடிக்கும், மேடையில பேசினா பிடிப்பீங்களா? என்ன கரெக்ட் தானே? இதை வேற அப்பா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, என் அன்பா அன்பார்ந்த குழந்தைகளே, என்ன குடிக்காதீங்க, போகிற பழக்கத்துக்கு போகாதீங்க. ஆஹ் அப்ப நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? என் குழந்தைங்களை குடிக்காம இருக்கிறதுனால நான் டாஸ்மாக மூடுறதுனால முதலமைச்சர் சொல்லணும். குடிக்காம இருங்கன்னு பேட்டி சொல்ல சொன்ன என்ன மயத்துக்கு முதலமைச்சர் ஆக்கிருக்கு? உண்மைதானே? சும்மா வீடியோ வீடியோ பேசுறதுக்கு முதலமைச்சர் ஆகியிருக்கு. மழையை காப்போம். இங்க வந்து இருட்டு கடையில அல்வா திருட்டு போன உனக்கு இங்க போறது, இங்க வண்டி போய் மண்ணு போய் கல்லு பண்ணி போராடிட்டு இருக்கான். ஆஹ் தூங்க முடியல ஒருத்தன் கல்லு டிராக்டர் டாம் தூங்க போயிட்டு இருக்கான் ஹார்ன் அடிச்சுட்டு. ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டு அந்த கர்மத்துக்கு இதெல்லாம் நம்ம அனுபவிக்க வேண்டியிருக்கு. இவ்வளவு பேர் நாங்கெல்லாம் படிச்சுட்டு இப்படி வீதியில நிக்க வேண்டியிருக்கு. ஆஹ் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது.
பாலுக்கு அழ அழுகாத குழந்தை, படிப்புக்கு ஏங்காத மாணவன், வேலை கலையாத இளைஞன், இதுவே கனவு இந்தியான்னு பகத்சிங் சொல்றாப்புல. இங்க அப்படியே இருக்கு. பல லட்ச குழந்தைகள் பால் மதி இரவு பால் குடிக்காம தூங்க போகுது. என்னைய மாணிக்கு எத்தனையோ மாணவன் படிப்புக்கு ஏங்குதான், படிக்க முடியல, காசு கடன் வாங்கி படுக்க முடியல, படிக்க முடியல. டிப்ளமோ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சா இன்ஜினியரிங் படிக்கணும்னு பார்த்தா எனக்கு டிப்ளமோ படிச்ச கடனே இன்னும் தீரல. வேலைக்கு போக அப்ப தீர மாட்டேங்குது. இதுல நான் எங்க இன்ஜினியரிங் படிச்சேன்னு தீர்க்கவா? படி படிக்க வேணும், படிக்க வச்சே படிங்க. யாரு படிக்க வச்சா? கலைஞர் படிக்க வச்சாரு, இவர் குடிக்க தான் வச்சாரு ஸ்டாலின் தான் கலைஞர் கருணாநிதி. ஆனா மாத்தி மாத்தி பிஜேபி வந்த உடனே காங்கிரஸுக்கும், காங்கிரஸ் வந்த பிஜேபிக்கும், இதுல வேற சீமான் பிஜேபி பி டீம் சொல்லிக்கிறது. அவர் யாரு யாரையும் எதிர்த்து பேசலாம். இங்க தேவரை பத்தி எது எதுவும் அது துண்டை வெட்டி அது தேவருக்கு அனுப்பிடுறது. இங்க பல்லர் பத்தி பேச அதை அப்படி துண்டை வெட்டி அப்படியே பல்லருக்கு அனுப்பிடுது. எல்லா ஜாதிக்கும் ஒருத்தன் எதிராக இருக்கான். எல்லா ஜாதியுமே நம்ம ஜாதியை பத்தி தப்பா பேசினவனுக்கு எதுக்கு ஓட்டு போடுறது? சீமான் வந்து இளைஞர்கள் எல்லாம் கெடுக்கான். எப்படி இளைஞர்கள்லாம் ஒரு வழிபாதைய மாத்தி கொண்டு போறான். எங் அவர் ஒருத்தர் இல்லைன்னா இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ஒருத்தர் தலையோட வாங்க முடியாது. அவர் ஒருத்தர் எங்களை ஜனநாயக பாதையில கூட்டிட்டு போறதுனால இன்னைக்கு எல்லாரும் சேட்டை கொண்டாரு. இதுல வனத்துறை எல்லாம் காப்பாற்ற வேண்டியது வனத்துறை. வனத்துறை என்ன பண்ணுதுன்னா, ஆஹ் ஒரு நான் வந்து சொல்ல என்ன, ஒரு கேரளா லாரி காரையாருக்கு போகுது, மரத்தை அடிச்சு போகுது. ஆஹ் இதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டேங்காங்க. அங்க ஒருத்தன் கிளைய வெட்டினதுக்கு கேசு, காரையாருக்குள்ள கிளைய வெட்டினதுக்கு கேசு. என் ஊரு காரையாரு, என்னைய ஆஹ் என் கா என் ஊருக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்ப துரத்தாங்க எல்லாரும். நீங்க இருக்கக்கூடாது, ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஆக போகுது, அதனால நீங்களும் இருக்கக்கூடாது, வீடை காலி பண்ணிட்டு கீழே வந்துருங்க அப்படி அப்படிங்காங்க. சரி, இந்த மலையை இந்த வெட்டுறாங்க பாருங்க, அதெல்லாம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் கிடையாது. மக்கள் தங்கியிருக்காங்க பாருங்க, அதுதான் ரிசர்வ் ஃபாரஸ்ட். இதெல்லாம் கேட்காத நீ எங்களை மயத்துக்கு நீ கேட்கிற? ஒவ்வொரு ஆதங்கமும் இருக்கிறதுக்கு ஒரு அதிக அதிகாரிகளை வெட்டி கொல்லணும்னு தோணுது. என்ன செய்ய முடியும்? எங்க அவ்வளவு கோவம் இருக்கு, காட்ட முடிய மாட்டேங்குது. இதை பேசினா கேசுன்னு வேற சொல்லிக்கிறது, என்ன செய்யன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன ரொம்ப எப்படி இந்த ஆயிரம் ரூபாய் பிச்சைக்காண்டி ரொம்ப லோ ஆனதுனாலதான் தமிழ மலை எப்படி இருந்தா அலை மாகடல் நிலம் வானிலும் அணி மாளிகை ரணமே அதை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவார் உலை வாழின எடையா மிக பெரிய சிலை அறவே புகழ்வாளர் புலியே எனக்கு உணவேறிய தமிழா. அப்படி இருந்தா ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுத்து போடுறதுக்கு தேடி காமிக்கிறான். இவங்களை வச்சு நம்ம சும்மா போராடலாம். என்ன செய்ய, அப்படி கட்சியில சேர்ந்தாச்சு, இன்னும் மக்களுக்காண்டி போராடணும், போராடித்தான் ஆகணும்.
என்ன போ- போராடி தான் ஆகணும். இது நம்ம பேசி பேசி இன்னொரு பத்து வருஷம் போவோம். இவன் திரும்பி ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு அவன் தான் ஓட்டு போடுவோம். அவனை வச்சு என்ன செய்ய? ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா இவன் இந்த ஒரு ஒரு கிழக்கு டீம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்னைக்கு போயிட்டு வர்ற அன்னைக்கு நம்ம செட்டில் ஆயிரும். என்ன எல்லாருக்கும் எல்லாரும் என் மணிக்கு அறிவு வந்து போ வந்துட்டுனா எவனும் இந்த இந்த- இந்த மணிக்கு நாதாரிகளுக்கு ஓட்டு போட மாட்டான். அது மணிக்கு அடுத்த தேர்தலையும் இந்த வீடியோ வீடியோ கொடுக்குற முதலமைச்சருக்கு ஓட்டு போடாதீங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.